மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக நாங்கள் தினசரி நினைக்கக்கூடிய விடத்தோகுளம் கிராம பொதுமக்களுக்கும், குறிப்பாக வெளியூர்ல இருந்து டூ வீலரில் எடுத்துக்கொண்டு வந்தவர்களுக்கு நன்றி. ஓஜி டூ வீலரில் ஏறி வந்தவர்களுக்கு நன்றி. இந்த ஓஜி டூ வீலரில் வர்ற ஆளுதான் ரொம்ப கஷ்டப்படுவேன். நீ நாடகமே பார்க்க மாட்டேன், உன்னை கூட்டு வந்த ஆளையே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவன் நகண்டான் இவனும் நகல்வேன். அவன் ஒன்றுக்கு இருந்தால் இவன் சும்மாவது கையிலே தூக்கணும், இல்லாட்டி ரோசப்பட்டு விட்டு போயிடுவாங்க, தெருவில் தெரியணும்.
என்ன ரொம்ப நேரம் மாலை போட்டேன்னா மடுவில் வண்டு கடிச்சிரும்னே.
என்னப்பா? ஆமாடா, அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படிதான் செங்கோலி கடிச்சு பிடிச்சடா. ரூம் பாய், இந்த மாலையை தண்ணி தெளிச்சு போய் வித்துறாத மாட்டு தவணியில். அப்போ ஒன்று இப்போ ஒன்று. வணக்கம்டா புள்ள, மேடையில இருந்து தலை இவங்க படிச்சு மயத்தை புடுங்குனாங்க.
வணக்கம்டா புள்ள, தேனியில இருந்து வணக்கம்டா புள்ள.
எத்தனை ஒம்பளை குடிய கெடுக்க போறான தேவலாம். என்ன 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 சரக்கு வாங்கிட்டு வரவா? இல்லை ஏன் விசில் அடிக்கிற? பேரன்பு கொண்டு என் உயிருக்கும் உயிருக்கும் மேலான என் அண்ணன் தம்பிகளே, எங்க அக்கா தங்கச்சிகளே, தமிழன் எங்கெங்கு உலக நாட்டில் இருந்தாலும் சரி, அத்தனை தமிழர்களும் எனக்கு சொந்த பந்தம் என்பதை மேடையில் சொல்றேன். சாதி மதம் அப்பாற்பட்டதான் அந்த தமிழன். ஒரு இடத்துல பைக்கில் போய் நீ விழுந்தவனே உன் ஜாதிக்காரன் தூக்குவேன் கிடையாது, தமிழன் தான் காப்பாற்றுவேன். அதனால நீங்க எல்லாருமே ஒற்றுமையா 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழணும். அப்படித்தான் சொல்றேன். கொஞ்சம் வளர்ந்துட்டா காசை வெட்டி போடுறானே, காசை வெட்டி போடுறேன், செய்வனை வைக்கிறேன். இந்த பொம்பளையாலாம் இடம் இல்லையாத்தா? உட்காருங்க மேடம், உட்காருங்க. சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டு வந்தியா என்னன்னு தெரியலையே. உன் நினப்பு பூரா இங்கே தானே இருக்கும். வீட்டில் பூனை பால் குடிச்சிருமா, அதை குடிச்சிருமான்னு. ஏன்னா அதிசயமாக வச்சிருக்கிறியா என்ன? எதுவும் வெதரில் எறும்பு கடிச்சு பிடிச்சா என்ன ப்ரோ? நேற்று vallithirumanam nadagam சைடில் தெரியலையாப்பு, அப்படியே இங்கே வாங்கினேன். எங்கன்னு பாருங்க, லாரி வந்தோன்னே ஏறி போவோம் கடாவட்டுக்கு. நான் என்ன செய்வேன்? தயவு செய்து நிற்கிற ஆளுக உட்காருங்க, போ உட்காருங்க. கோச்சுக்கிறாம கோச்சுக்கிட்டே உட்காரு. சேர் மறைக்குதா? ஏ இது மறைக்குதா? நீங்க 4 பேரும் மாட்டு வண்டி ஏறி வீட்டுக்கு போங்க. நாடகம் தெருவில் தெரியட்டேன். நான் என்ன செய்ய? இது பூராமே பூரா கம்ப்யூட்டர் காலம். இந்த காலத்துல கைபேசியில எல்லாமே வந்துருச்சு. அப்படி வரும்போது தமிழகத்துல உள்ள தமிழன் வாழக்கூடிய கலையை ஒரு திருவிழால போட்டு அழகு பார்க்கிற பத்தியெல்லாம் உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி.
நாடு கெட்டு போல. இந்த சின்ன பையன் முதற்கொண்டு கெட்டு போனேன். என்னன்னு கேட்டா தாய் தாய்ப்பையன் பொம்மை படம் பார்க்குறாங்கன்னு வச்சு கொடுக்குறேன், அவன் நீக்குற படம் பார்த்துறேன். பார்த்துட்டு அப்பாட்டையே போய் சொல்றேன், ஒரே இடத்துல 7 பேர் கொட்டாக ஓடுறாங்கப்பா, ஒரு மாதிரியா கம்பு ஊன்றாங்கன்னா அவங்க அப்பா செருப்பு அடிச்சு அது நீக்குறக்காரன்டா வைடா. பிள்ளைகளை கெட்டு போவது காரணமே கைபேசிதான். அதே மாதிரி எந்த கெட்ட வழக்கம் இல்லாம யாரும் இருக்க முடியாது, ஏதாவது ஒண்ணு இருக்கணும். அதே மாதிரி தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்பது காதல் வைக்கலாம், அது மேல் வெறி வைக்க கூடாது. எல்லாரும் சொல்றேன் இளைஞர்களாம். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாடை ஒரு வருஷம் ஃபுல்லா தன்னுடைய வயிறை பட்னியா போட்டு அந்த காளைக்கு பசியை போக்கி விட்டு வீரத்தின் அடையாளம் ஜல்லிக்கட்டு காளையை நீங்க கொண்டு போறீங்க. ஆமாப்பு, நிறைய இளைஞர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் சொல்றேன், அது வெறி கொண்டு தெரியக்கூடாது. அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கா? பேருதான். 10,000 ரூபாய் செலவழிச்சு ஒரு மாட்டை ஏத்திட்டு போய் 10 பேர் தொங்கிட்டே போவேன். அம்புட்டு பேருக்கு சரக்கு வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து திடீர்னு மாடு பார்த்தா டபக்குன்னு போயிடுது. அதுல மாட்டுக்காரன் பண்ற அலும்பு தாங்க முடியல. உன் சொந்த மாடா இருந்தாலும் தள்ளி போய் நில்லுவேன் முண்டை. பக்கத்துல நின்றுட்டு மாடு வாடியில வர்றதுக்கு முன்னாடி அழகரு வாடா வாடா உங்க அம்மா அவனை போடுறா, ஏய் கோத்தா புடிச்சு போடுறா. கடைசியில இவனை வெதர்ல குத்திடுறான். இவன் எப்படி படுத்துக்கிட்டு ஓ மாடு எப்படி இவனை குத்துச்சு எப்படியே தெரியல. முத வாடை எடுக்கும், வாடை எடுக்கிறதுக்குள்ள போட்டு தள்ளிச்சு. ஏன்டா முண்டை அதனை ஓமத்திர வாடையா இருக்கும். காளை என்பது என்ன? நீ எதுக்காக கொண்டு வர? மாடியிலே யாரு நின்றாலும் அவனை தூக்கி போட்டு வாடா எனக்கு பேர் வாங்க அப்படின்னு சொல்லி தானே மாட்டை கொண்டு வர. அப்புறம் ஏன் மாட்டுக்காரன் முன்னாடி போய் நிக்கிற? நிக்க கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வா சொல்றேன். அதே மாதிரி பெண்களுக்கு ஒண்ணு சொல்றேன் ஆத்தா, உங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறது யாருன்னா கட்டின கணவன் தான். வீட்டுக்காரன் மட்டும் மறந்துடாது. என்னத்தை நீ வீட்டுக்காரன் காலில் தொட்டு கும்பிட்டு தானே அடுப்பே வத்த வைப்ப. இப்போ பூரா எல்லாம் ஆம்பளை ஊரா தோசை சுடுற, பொண்டாட்டி பூரா அட்டின கால் போட்டு சீரியலில் பார்க்குற, டிவி புள்ளி புள்ளியா அடுக்குது, நாளைக்கு வேலை பார்க்கணும். கிரிச்சி இவங்க பூரா 20-20 கிரிக்கெட்டை பார்த்துட்டு பறிச்சு எழுங்க புடுங்குனாப்புல இருக்கும். ப்ரீபெய்டு இங்கன்னு விளையாடாத, மொட்டை மாடியில் போய் விளையாடு. மொட்டை மாடியில் போய் ப்ரீபெய்டு விளையாண்டு எங்கள் ஊரில் கலவரத்தை எடுத்து விட்டாங்க. 4 வயல மேலே சேர்ந்துட்டு மொட்டை மாடியில் இருட்டுக்குள்ள ப்ரோ சந்துக்குள்ள வரேன் ப்ரோ, ப்ரோ உங்க பக்கம் ஒருத்தன் நிற்கிறேன் ப்ரோ, ஊருக்காரன் போறேன், இவனை திருடி வந்துட்டான் அருவாக்கம் போயிடுறா. ஆய் உயின். இது விழிப்புணர்வு. ஐபிஎல், ஆமா ஐபிஎல் கிரிக்கெட் பாடு, மாசம் மாசம் உனக்கு 1 லட்ச ரூபா ஏறும். நம்ம வேலை பார்த்தாத்தான் ப்ரோ நமக்கு சோறு. யாரையும் யாரையும் நம்பி வாழாதீங்க, உங்களை நீங்க நம்புங்க, உங்களுக்கு நீங்க தான் அழகு. அதே உண்மை.
கைதட்டினாலும் பூரா என் கருத்தை கேட்டு கைதட்டலை, எதை சொல்லிவிட்டேன் தட்டுவேன், அங்கிட்டு போய் என்னை கோத்தவமான வைவேன், இவன் ஒரு பப்புன்னு கண்டாலிமன் போட்டு அறுக்கிறான்டா. ஆனால் அப்படி பேசும்போது கூட இந்த MKR உங்க உள்ளத்துல இருக்கேன் பாரு, இதை நினைச்சு நான் பெருமை அடைகிறேன். இதுல பொண்டாட்டிக்கு தெரியாம நம்மெல்லாம் தண்ணி அடிக்கிறான். ஏன் சில பேர் இப்ப தண்ணி அடிக்கிறான்னா அவ்வளவுதான், ஓஸ் லென்த் இல்லை, பூரா கணேஷ் போயில மயிர் போயில போட்டு பூரா பேருக்குமே ஆண்மைத்தன்மை குறைஞ்சிருச்சு. அது சரக்கு உள்ள போட்டால் டெம்பர் கிடைக்கும், அப்பதான் நீண்ட நேரம் லாங் டொங்காஸ் லாங். இதுல என்ன ஒளிமறைவு? ஒன்றும் கேட்கலையாப்பு? நீ வீட்டுக்கு போறது நல்லது. ஊரே சிரிக்குது, உனக்கு ஒன்றும் கேட்கலைன்னா இந்த வயசுல கேட்டானே கேட்கட்டானே, எதுக்கு வர்ற? வீட்டில் படு போல இளவங்க இருக்கும் போது வரையக்கூடாதுப்பா, குடி தள்ளி விட்டு வெதற வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஆத்தானாலும் வராது, கோத்தானாலும் வராது. தண்ணி அடிக்கும் போது நம்ம தான் மாட்டிக்கிறோம். நல்லா கவனிச்சு வர ஒருத்தி அப்படித்தான் குடிச்சவனே பொண்டாடிக்கு தெரியாம வாடை வரக்கூடாதுன்னு புளியங்குலைய புடுங்கி திம்பாங்க. தின்றுட்டு கொப்பளிப்பேன், கொப்பளிச்சுட்டு மச்சான் வாடை வருதான்னு பாருங்க, ஏ மறுபடியும் லைட்டா வருதுயா, 10 பாஸ் பாஸ் வாங்கு, 10 பாஸ் பாஸ் போடுவேன். போட்டு தண்ணியை கொப்பளிச்சுட்டு லைட்டா வருது. நிஜாம்பாக்கு அம்புட்டும் அகத்தி கோலை அம்புட்டி மென்றுட்டு பொண்டாட்டிட்டு போகும்போது மாட்டிக்கிருவேன். எல்லாத்தையும் போட்டு முண்டை சிப்பை போடாமல் போயிருப்பேன் பேண்டில். அதனால சொல்றேன், இந்த நாட்டிலே குடித்தவரெல்லாம் கெட்டவர்கள் அல்ல, தீய பழக்கம் இல்லவர்களெல்லாம் கெட்டவரெல்லாம் கிடையாது, எல்லாருமே நல்லவர்கள். நீங்க பழகுன பழக்கத்தை நாளடைவில் விட்டீங்கன்னா 100 ஆண்டு காலம் நீங்க வாழலாம். நானும் பெருங்கொண்ட ஒரு குடிகாரன் என்பதை இந்த மேடையிலே வெட்டவெளி பொட்டலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். 7 வருஷத்துக்கு முன்னாடி பெருங்கொண்ட குடியாரு, எனி டைம் கட்டிங்க போட்டாதான் வெளியே வருவேன். ஒரு ஊர்ல கட்டிங்க கொடுக்கலன்னா நாடகத்தை கருத்து புரியும், அப்படி ஒரு டேஞ்சர் பப்புன்னு நான். ஆனால் 7 ஆண்டு காலமாக குடியை மறந்தேன். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன். இது விளம்பரம் இல்லை, பெருமை மயிரெல்லாம் கிடையாது. என் தம்பிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு. கோமாளி ஓடுற அண்ணே எம்கேஆரே வேலை செய்கிறாரா, நம்ம அரசாங்க வேலை பெரிய வேலை பார்த்தா நாளைக்கு ஏழை வேலைக்கு செய்யணும்னு நீங்க முன் வரணும் ஐயா. இந்த கைதட்டுற வேலை கஞ்சா போட்டிருக்காண்டா, சித்துக்க வெக்கமா இல்லாம. அதே மாதிரி இந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் புயல் இல்லாத ஆளுக்கெல்லாம் மண்டை காயுமே, அது ஒரு டைலாக் சொல்லிக்கிறாங்க, மண்டை காயுது. ஆமா, மண்டை பெரிய வடச்சட்டி காஞ்சவனே அப்படியே 10 கிலோ சிக்கனை போட்டு பொரிச்சிருவேன். அதை கேட்கும் போதே நல்லா கேட்பாங்க, ப்ரோ புயல ஓடுவீங்களா? அவன் ஒரு ஓட்டுக்கு தான் வச்சிருப்பேன். அவன் சொல்லுவான், ஒரு ஓட்டுக்கு தான் இருக்கு, கொஞ்சம் கொடுங்க ப்ரோ, ஒரு பாக்கெட்டே வாங்கி தரேன்டுவேன். அவன் கொடுத்துருவேன், பூராத்தையும் கொட்டிடுவேன். அவன் கொட்டிக்கிட்டு ஒத்தல உங்க அவன் கொடுத்தவன் தாலி வெட்டி உதஞ்சு.
என்ன கவட்டைக்குள்ளையா வச்சு தேய்ப்பாங்க?
என்னப்பா அங்கேதான்டா சால்ட்டு வர்ற இடம்.
கவட்டைக்குள்ளையா வச்சு தைக்கிறாங்க.
அதுலயும் சில பேர் புயலை ஓட்டுறதுக்கு டெக்னிக்கெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே வச்சா பொத்துரும் ப்ரோ, அப்புறம் இங்கே வைங்க, இங்கேயும் பொத்துருச்சு ப்ரோ, இங்கே வைங்க பொத்துருச்சு ப்ரோ, பொத்துருச்சு வெதரில் வைங்க ப்ரோ, அதில் சுரு சுருன்னு இருக்கு, நீர் அங்கே அடிக்க
வெதர்ல எப்படி வைப்பாங்க?
அது வச்சிருக்கேன், அதை கலைச்சு பாரு. அதே மாதிரி டூ வீலர் பைக்கில் போற இளைஞர்களே, பெரியோர்களே, எல்லாத்துக்கும் சொல்றேன்,
எல்லாரும் கொட்டையில வைங்க.
MKR வாழுக.
என்னது
ஆமா, நான் 2 தடவை பிரசிடண்ட் இல்லை.
ஒண்ணுமே புரியலையே. மைக்கு
தலைக்கவசம் உயிர் கவசம்.
ரீச் ஆகல.
ஒரே ஒரு விஷயம், விழிப்புணர்வு தான் எல்லாமே. நீங்க சாதாரணமாக போகும்போது 11 மணிக்குள்ள போறவே 30 40 தான். 12 மணிக்கு ஒரு கோட்டரை போட்டவனே, ஏ மச்சான் லாரி வருது, ஏ லாரி மயத்தை புடுங்கினேன் பாரு, ஓவர் கட் பண்றேன், பட்டார்னு அடிச்சு 2 பேரும் 108 போயிட்டு இருப்பாங்க. அதில் தெளிச்சவன் சொல்லுவேன், நான் சொன்னேன் கேட்கல, லாரியில விட்டு உங்க ஆத்தா போலனாலா. முதல்ல காவல்துறையிட்ட போய் எல்லாரும் பேரம் பேசலாம். அப்படி டவுனுக்குள்ள போகும்போது எங்கள் பெரியம்மாவுக்கு வயிற்றுல கட்டி சார், பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க சார், உயிருக்கே ரொம்ப 200 தான் சார் வச்சிருக்கேன், ஆப்பிள் வாங்க. சரி தொலைஞ்சோட முண்டை. இப்போ தப்பிக்கவே முடியாது. ஓ டவுனுக்குள்ள புள்ளிங்கோ, ஓ போலீஸ்கார பார்த்தோன்னே அப்படியா கோத்தா போடா ஏட்டையா, அவனுக்கு ஒரு 5000 போட்டு விடுங்க. TN 43 45 கிரிச்சு புரிச்சு கரைச்சு 5000. விற்கும் போது நோனி அந்த விற்கும் போது சவுடால வைப்பாங்க. நம்ம வண்டி 57 ரூபாய்னா உங்களுக்கு தர்றேன் ப்ரோ, சத்தமே வராது ப்ரோ, சைலண்ட் திரும்பினா சுமுத்தா இருக்கும். அப்படியா 57,000 இந்த காசை வச்சுக்கோங்க. ஃபைன் எவ்வளோ இருக்குன்னு செல்ல வாப்பேன், 70,000 இருக்கும். அதோட மண்ணெண்ணெய் வாங்கி எரிச்சு விட்டு விபதி எடுத்து பூசிக்கிட்டு கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
இன்னைக்கு ஆண்கள் பெருத்து விட்டார்கள் தமிழகத்திலே. பொண்ணு கிடைக்கல, பொண்ணே கிடைக்கல. பூரா ஒருத்தனுக்கு ஒருத்தன் விசாரிச்சுக்கிறேன், உங்களுக்கு வயசு என்ன ப்ரோ? 38. உங்களுக்கு 40 தாண்டுது. கப்ளிங் கப்ளிங் லேது தொங்காசு. ஆஹா சீமக்கரில் மண்டி போட்டுக்கிருவேன். மண்டி போட்டு ஜன்கன் மண் மண் பாட்டு
மண்டி போட்டு சங் சங் பங் பங்குன்னா என்னண்ணே
வாம பண்ணுவாங்க. தம்பி ஒரு வேலையை போற அரைஞ்சு விடுவேன் சதக்கணும். இளைஞர்களுக்கு புரியுது.
தெரியலன்னா சொல்லி குடுறா. என்ன
முத பிளாக்கில் போய் தான் சரக்கு கேட்பான். ப்ரோ பிளாக்கில் ஏதாவது கட்டிங் கிடைக்குமா? இப்போ பொண்ணு கேட்குறாங்க, ப்ரோ உங்க ஊர்ல எதுவும் செகனட்ல இருக்கா? 2 உள்ள தாயும் 3 உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, நான் சேர்ந்துக்கிறேன், வேற என்ன செய்ய? இவன் எல்லாம் எதுக்குடா வரேன்?
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 1350 செம்புரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க 4 பேரை வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் காசு கொடுத்து சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். மதிலிருந்து நத்த ரோட்டுல இடம் கிரு கிருன்னு விலை ஏறுதுன்னு ஒரு 100 ஏக்கரை வெள்ளை கலர் கல்லை உண்டி பெயிண்ட் அடிச்சு ஒரு செக்யூரிட்டியை போட்டு வச்சிருந்தேன். நகை நல்ல ரேட்டுக்கு போகுது, இடம் கை கொடுக்காட்ட நகை காப்பாத்திருமுன்னு ஒரு 150 வகை நகை எடுத்து வச்சிருந்தேன். ஒரு பைசா 2 பைசா வட்டிக்கு விட்டா சடக்குன்னு கோடீஸ்வரன் ஆக முடியாதுன்னு மதுரை பெரியார்கிட்ட ஒரு ஆபீஸை போட்டு அங்கே 6 பேத்த சம்பளத்துக்கு போட்டு 100க்கு 10 பைசா மீட்ரு வட்டி விட்டிருந்தேன். சரி, இவ்வளவு சத்து பத்து இருக்கே, நம்மளை எவனாவது போட்டு தள்ளிட்டா போச்சே என்று சொல்லி ஒரு 20 பேரை முன்னாடிய டாட்டா சுமோல போக வச்சிருந்தேன். நல்ல சரக்கு பிராண்டு ஃபாரின்ல இருந்து வாங்கி சாயந்தரம் சாயந்தரம் சரக்கு அடுக்கி பழக வச்சிருந்தேன். ஒருவேளை வீட்டுக்கு போனா பொண்டாட்டி நம்மளை எரிஞ்செரிஞ்சு விழுகிறான்னு பக்கத்திலேயே நத்தம் பஸ் ஸ்டாண்டு ஒட்டியே ஒரு பொம்பளைய சேர்த்து வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா ஆண்டவா.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல. கமன் கோரஸ்.
அதை யாரும் கேட்கல,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு
கொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு
பொண்டாட்டி கொலுசை வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட சரக்கு என்னன்னைக்கு எவ்வளவு பைனான்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சரக்க மாத்தி மாத்தி அடிச்சு உடலும் தாண்டா வெந்தது. 20 வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய தேவையில்லை, கட்டுன மனைவி தேவையில்லை, பழகுன நண்பர்கள் தேவையில்லை, இந்த சரக்கு தாண்டா உலகத்துல உசுருன்னு நினைச்சு 20 வருஷமா தண்ணிய மட்டும் குடிச்ச ஆளுக்கு பார்வை தலை பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சு நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமாயிருக்குதுன்னு ஆண்டவா, சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தான்.
மேல பறந்தோம்
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரு கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல நமக்காக பிறந்து ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி சென்ற முப்பாட்டன் சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழணும்னு மேடை மேடைக்கு கூட்டத்துல அதுலயும் தண்ணி அடிச்சு வந்தாலும் என்னை கோத்தங்கம்மானு வஞ்சாலும் உதுத்து புட்டு கேவலப்பட்டு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன் மாடு ஏடா இல்லை கண்டாளி மனே, இது ஆடு இல்லையாடா, இளங்குடி ஒரு மாதிரி தெரியுதா? மறுபடியும் ஆடு வச்சிருந்தேன் இலை மறுபடியும் வாசிக்க சொன்னதா? ஆடு வச்சிருந்தேன். பாப்பு பாட்டை கருத்துப்பட்டு என் துணியை குடிக்குமே இங்க வா.
நல்லா அடிக்க போனா காசை கேட்ப.
ஹலோ, அருள்மிகு ஸ்ரீ செல்லத்தம்மனுடைய பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு இன்று
என்னப்பு
ஆஹா.
இரண்டாம் நாளாக அண்ணன் தம்பி ராதாகிருஷ்ணன் குழுவினரின் ஸ்ரீ vallithirumanam nadagam நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த நாடகத்திற்கு வருவதற்கு அத்தனை உள்ளங்களும் வருக வருக என்று கிராமத்தின் சார்பாக வரவேற்று இங்கே நடித்து கொண்டிருக்கும் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு லட்சுமி ஸ்டோர் சார்பாக இந்த பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சால்வைக்கில கூட திரிசா வச்சிருக்காங்க பாரு. அப்ப டொங்காஸ்திரான். ஆமா, இறங்கி வருவார் பெரிய சர்க்கல் மையன். இறங்கி வா. அந்த மண்டைக்கு ஏதாவது இருக்காயா கப்ளிங்? நீ அப்படியே என்ன வந்து ஏறுறதுக்குள்ள மறுவீடு போயிருமாடா. கொடுத்து விடுங்க போ, அவருக்கு ஒன்று போடுங்க.
இத வர்றாரு வர்றாரு.
வருவார் கொத்தனார், நிம்மதியாக வருவார். பொன்னாடி வந்து கௌரவப்படுத்திய ஊமச்சிகுளம் லட்சுமி ஸ்டோர் அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். இப்ப நான் பாடின பாட்டில் எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருந்துச்சு? அம்பளிப்பு வாங்கக்கூடாதுங்க ஐயா. சரி, 500 வந்துருச்சு. நான் ஓடி ஓடி ரைடு ஓவர். புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் இளைஞர் சார்பாக அன்பாலயத்துக்காக 501 நன்கொடை கொடுத்த நல்ல இதயத்துக்கு நன்றி. ஏன்னா விழா கமிட்டியில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வேணாம், தயவு செய்து யாரும் அம்பளிப்பு கொடுக்க வேணாம். நன்றி ப்ரோ. என்ன கரத்திலும் புனலாம் குடி மதிமரியா குறிய மதுரை வடக்கு தாலுகா வெடத்தகுளம் கிராமத்திலே அருள்பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ செல்லாயம்மன் ஸ்ரீ ஐயனார் சுவாமி குதிரை எடுப்பு உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வெடத்தகுளம் கம்மாகல்ல அமர்ந்திருக்கின்ற ஐயனார் சுவாமிக்கு ஓ அதான் நாடகத்தை பிரார்த்தனை நாடகம் நடத்தக்கூடிய குடும்பத்தார்கள் எம் பூங்கோதை மலைவீரன் செட்டிகுளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் we Sugapriya Vijayakumar Veerapandi முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வி ஆசை கண்ணன் திமுக மாவட்ட துணை செயலாளர் தங்கவேல் நகர். இவர் பிரார்த்தனை நாடகமாக தமிழகத்திலே தலை சிறந்த.